வணக்கம் நட்புகளே. இப்போ தான் யூடியூப்பில் போய் ஒரு சர்ச் பண்ணி ஒரு திருக்குறளை படிச்சுட்டு வந்தேன். அதாவது திருக்குறள் நூற்றி பத்தாவது குறள். அது என்னதுன்னா, என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னு சொல்லி ஒரு திருக்குறள் வந்து இப்போ தான் படிச்சுட்டு வந்தேன். நூற்றி பத்தாவது குறள். அதுக்கு அர்த்தம் என்னென்னா, எதை வேணாலும் மறக்கலாம், ஆனால் ஒரு இக்கட்டான நேரத்தில் ஒரு உதவி செஞ்சவங்களை நன்றி மறக்கக்கூடாது. அப்படி நன்றி மறந்தால் அது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி அந்த திருக்குறளுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதை எதுக்காக நான் போய் இந்த திருக்குறளை படிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னால், சுமியுடைய நேற்று ஒரு வீடியோ ஒரு சேனலில் ஒரு கிளிப் மாதிரி கட் பண்ணி போட்டிருந்தாங்க. அதில் அந்த உமன் ஸ்டார் மீடியா அப்படிங்கிற ஒரு சகோதரி அவங்கள பற்றி யாரோ ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு சுமி அவங்க லைவில் கொடுத்த அந்த பதில், அதை கேட்டவுடனே எனக்கு வந்து சரியான டென்ஷன், ஆத்திரம், கடுப்பு எல்லாமே ஒன்றா வந்துச்சு. காரணம் என்னென்னா, நீ ஒரு காலத்தில், இப்போ ஒரு காலம்னா என்ன, ஒரு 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 வருஷத்துக்கு முன்னால் நீ வந்து சென்னையில் உட்காந்துக்கிட்டு தத்தளிச்சுக்கிட்டு என்னைய வந்து வந்து சேர முடியாமல், குடும்பத்தோடு நீ சேர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் அவங்க தான் உனக்கு உதவி செஞ்சு அவங்க உன்னைய சென்னையிலேருந்து மதுரைக்கு கூப்பிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து எங்கள் அம்மா கிட்ட வந்து உன்னைய பேச வச்சு எங்கள் அம்மா வீட்டில் வந்து உன்னைய வந்து விட்டுட்டு போய் அடைக்கலமாக, ஏன்னா அது வரைக்கும் வந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சு. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தது, அதுக்கப்புறம் வந்து நீ வந்து உங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனது, அதுக்கப்புறம் என் என் மகனோட போய் நீ வந்து வீடோடு போனது, எல்லாத்துக்கும் இப்போ நீ உட்காந்து என் மகன் வீட்டில் உட்காந்துருக்கன்னா அதுக்கு காரணமே அந்த உமன் ஸ்டார் மீடியாங்கிற அந்த சகோதரி தான். அதை விட இன்னொரு பெரிய விஷயம், நான் வாழ்க்கையிலேயே மறக்கக்கூடாத ஒரு விஷயம், செத்தாலும் மறக்காத ஒரு விஷயம், என்னுடைய தாய்க்கு அன்னைக்கு வந்து கால் வலி, முட்டுக்கால் வலி அப்படின்னு சொல்லி சொன்னப்ப நீ கூட இது வரைக்கும் எங்கள் அம்மா காலில் வந்து ஒரு ம எண்ணெய் தேய்ச்சி விட்டு மருந்து போட்டு விட்டு எங்கள் அம்மாவுக்கு காலமிக்கி விட்டது கிடையாது. ஆனால் அந்த சகோதரி தன்னுடைய அம்மாவாக நினச்சி அந்த தாய்க்கு வந்து பணிவிட பண்ணாங்க. நீ என்ன பண்ண? நீ கல்யாணம் முடித்த நாள் அன்னைக்கு அந்த நாள் மட்டும்தான் எனக்கு நினைவு தெரிஞ்சு எங்கள் அம்மா அப்பா காலில் ஒரே ஒரு நாள் உளுந்த, கல்யாணத்துக்கு ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக ஒரு நாள் விழுந்த. மற்றபடி எங்கள் அம்மா காலை நீ தொட்டு கூட பார்த்துருப்பியா? இல்லை ஏதாவது நல்ல நாள் விசேஷம், இல்லை ஏதாவது பெரிய நாள், பக்ரீத்து, ரம்ஜானு, தீபாவளி, பொங்கல், ஏதாவது ஒரு பண்டிகை நாளுக்காவது எங்கள் அம்மா காலில் விழுந்து நீ ஆசீர்வாதம் வாங்கியிருப்பியா? இல்லை என் கால்லையாவது விழுந்திருப்பியா? என் காலில் நான் ஒரு கணவனாக கூட நான் அதை எதிர்பார்க்கலை. ஏன்னா பெண்களுக்கு வந்து சம உரிமை, பெண்கள் ஏன் ஆண்கள் காலில் ஏன் விழுகணும், தேவையே கிடையாது அப்படிங்கிற ஒரு கொள்கையில் கூட நான் போயிடுவேன். ரைட்டா? அது தவறுன்னு கூட ந நினப்பேன். எல்லாரும் சமமாக போகிறவங்க. ஆனால் வயசில் மூத்தவங்க, தனக்கு மகனை பெற்று கொடுத்தவங்க, உனக்கு ஒரு ம புருஷனை பெற்று கொடுத்தவங்க அவங்க அப்படிங்கும்போது அவங்க காலில் வந்து நீ விழுகணுமா விழுகக்கூடாதா? என்னைக்காவது ஒரு நல்ல நாள் பெரிய நாள்னா கூட எங்கள் அம்மா காலில் நீ விழுந்திருக்கியா? கிடையவே கிடையாது. ஆனால் அந்த சகோதரி எங்கள் அம்மாவுக்கு வந்தவுடனே கால்லாம் வலிக்குதுமா, இந்த மாதிரி காலில் நீர் கோர்த்துருக்குமா, கால் முட்டுக்கால்லாம் வீக்கமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே உடனே போய் இந்த வாதக்கோடாரி தைலம் என்னை போய் வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் தான் போய் வாங்கிட்டு வந்து உடனே காலில் வந்து அவங்க ரெண்டு கால்லையுமே கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் அடுத்தவங்க வீட்டுக்கு அன்னைக்கு தான் வந்திருக்காங்க. அவங்க எங்கள் அம்மாவை வந்து அவங்க அடுத்தவங்க நினச்சிருந்தா தன் பெத்த தாயாக நினைக்க போய் தான் உடனே அந்த மருந்தை எடுத்து அவங்க காலில் போட்டு ரெண்டு கால்லையுமே அவங்களுக்கு நீவி விட்டு அவங்களுக்கு ஒரு பணிவிடை செஞ்சாங்க. அப்படி உள்ள ஒரு சகோதரியை தேவையில்லாமல் வாய்க்கு வந்து உன் வாயிலெல்லாம் புழுத்தள்ளணும், உனக்கெல்லாம் நான் கூசாமல் நீ நேற்று ஒரு வார்த்தை பேசின, எல்லாருமே வந்து பணத்துக்காகத்தான் வந்தாங்க, பணத்துக்காகத்தான் பழகுனாங்க, அவங்க பணம் வந்து கிடைக்கலன்னு அவங்க எல்லா பணத்தையும் சுருட்டிக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீ ஒரு வார்த்தையை விட்ட. நான் கேட்குறேன், அவங்க என்ன லட்சக்கணக்கில் சுருட்டிட்டு என்ன ஓடினாங்களா? இல்லை உனக்குன்னு சொல்லி யார் வந்து லட்சக்கணக்கில் பணம் போட்டாங்களா? ஆ, வெறும் நாலாயிரம் ரூபா பஸ்ஸுக்காக உங்கள் ரெண்டு பேருக்காகவும் ஒரு சைத்தான் கொடுத்து விடுச்சு, அது எனக்கும் தெரியும். அதை அப்புறமே அவங்க சொல்லிட்டாங்க. நாலாயிரம் ரூபா அந்த பணத்தை வாங்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்கீங்க. அவங்க எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்கலையே, வெறும் பஸ் டிக்கெட்டு ரெண்டு பேருக்கு எடுத்து கொடுத்து அப் அண்ட் டவுன் அவ்வளவுதான். இங்கே வந்து உன்னை இறக்கி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போனாங்க. நான் தான் அவங்களுக்கு அன்னைக்கு நீங்கள் வந்ததுக்கு இந்தாங்க ஒரு ஐநூறுரூவான்னு சொல்லி என்னால் அன்னைக்கு நிலைமைக்கு கையில் இருந்த ஐநூறுரூவாயை கொடுத்து அனுப்பி விட்டேன். அதையும் அவங்க சந்தோஷமாக அந்த சகோதரி வாங்கிட்டு சரிங்க சிக்கா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க. சமீபத்தில் இப்போ ரெண்டாவது தடவையாக உன்னைய கூட்டிகிட்டு அவங்க மதுரைக்கு வந்தாங்க. அவங்க வந்து உன்னைய கூட்டிகிட்டு மதுரைக்கு வர வேண்டிய அவசியம் என்ன? நீ என்ன சொன்ன? ஒரே வார்த்தை, என் புருஷன் கூட நான் போய் சேரணும், இல்லை சூர்யாவை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீ ஏதோ ஒன்று நீ சொல்லியிருக்க. மகளிர் அனைத்து காவல் நிலையத்துக்கு போகணும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்க. அவங்களும் அங்கேருந்து கிளம்பி வந்திருக்காங்க. வந்த இடத்துல நீ அப்படியே என்ன பண்ணிட்ட, அந்த இதை விட்டுவிட்டு வேறு பிளேட்டை மாற்றி வேறு ஒரு விஷயத்துக்காக அந்த சைத்தானை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்னோ இல்லை ஏதோ ஒரு இதுக்கோ நீ அதை அப்படியே டைவெர்ட் பண்ணி மாற்றிட்ட. அவங்களும் அவங்க ஆட்களை வந்து ரெடி பண்ணி ஒரு பத்து பேர்கிட்ட அவங்க கூப்பிட்டு வந்திருக்காங்க. கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக ஒரு பத்து பேரை கூப்பிட்டு வந்தோன்னே அந்த இடத்துலையுமே நீ வந்து பேக் அடிச்சிட்ட. சூர்யாவை போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், சிக்காவை போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், குடும்பத்தோடு சேர்த்து வைக்க வந்தவங்களையும் நீ என்ன பண்ணிட்ட, வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சாப்பாடை போட்டு அனுப்பி விட்டுட்ட. அது போக அன்னைக்கு அவங்க மதுரைக்கு வந்தப்போ அவங்களுக்கு நைட்டு வந்து தங்குறதுக்கு வாடகைக்கு ரூமுக்கு போனாங்க. ஏன்னா வந்து அடுத்தவங்க வீட்டில் தங்க வேணாம், நீ கூட்டு போய் இன்னும் அவங்கள தங்க வச்சுருந்தா உன் வீட்டுக்கு கூட்டு போயிருக்கணும். எங்கே என்னுடைய பெரியம்மைய வீட்டுக்கு, நீ இப்போ தங்கி இருக்கிற வீட்டுக்கு நீ கூட்டு போயிருக்கணும். ஆனால் நீ கூப்பிட்டு போகலை. நீ கூட்டு போகாமல் ஹோட்டலில் ரூம் போட்டிருக்குருவோம் அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு வந்து நீயும் வந்து நான் ஒரு இடம் சொன்னேன், town hall road, Dindigul road, அப்புறம் மாலை முரசு ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் ஒரு ஒரு ஹோட்டலு, ஏதாவது ஒரு ஹோட்டலில் போய் ரூம் போடுங்கன்னு சொல்லி நான் தான் சொன்னேன். சரி, எதுக்கு வீடு வீட்லேயும் வேணாம், உன் வீட்டுக்கும் போனாலும் என் என் பையன் வைவான், எதுக்கு வந்து இந்த மாதிரி யூடியூப்பில் உள்ளவங்கள இல்லை வேறவங்கள எதுக்கு கூப்பிட்டு வர்றீங்க, ஏன் இங்கே தங்க வைக்கிறீங்கன்னு சொல்லி ஏதாவது சொல்லுவான்னு சொல்லி சங்கடப்பட்டுக்கிட்டு தான் நீ அவங்கள கூட்டிகிட்டு போய் ஹோட்டலுக்கு ரூம் போடுறதுக்கு போனேன். போன இடத்துல ரூம் வாடகை ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நீ என்கிட்ட ஃபோன் பண்ண. ஃபோன் பண்ணி நீங்கள் பேசுங்க அப்படின்னோடனே நான் ஏற்கனவே அந்த என் மாலை முரசு ஆஃபீஸுக்கு பக்கத்தில் நான் ஏற்கனவே முன்னால் ரூம் போட்டிருக்கேன். அப்படிங்கிற வகையில் அந்த மேனேஜர் எனக்கு பழக்கமானதுனால நான் கேட்டேன். அப்போல்லாம் நான் ரூம் போடும்போது எட்நூற்றம்பது ரூபா ஆயிரரூவா அவ்வளவுதான். இப்போ வந்து கூடிருச்சு போல், ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அப்போ நான் என்ன சார், அப்போல்லாம் வந்து நான் போடும்போது அப்போனா சார் நீங்கள்லாம் அப்போல்லாம் போட்டதெல்லாம் ரொம்ப காலம் சார், இப்போ உள்ள விலைவாசிக்கு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சார் அப்படின்னோடனே நான் தான் அவங்களுக்கு ஒரு யோசனை சொன்னேன். பேசாமல் எங்கள் அம்மா வீட்டுக்கு கூட வந்துருங்க, எங்கள் அம்மா வீடு ஃப்ரீயாக தான் இருக்குது, பேசாமல் அங்கே கூட நீங்கள் ரெண்டு பேரும் தங்குங்க, அந்த அக்காவுக்கு துணையாக அந்த சகோதரிக்கு துணையாக வந்து நீ இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நீங்கள் இங்கேயே இருங்க, நான் காலையில் வர்றேன், வந்ததுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போவோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்தாங்க, இங்கே இருந்தாங்க. நான் காலையில் போய் டிஃபன் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்தவங்க நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, நம்ம விஷயமா வந்திருக்காங்க, அப்போ நம்ம தான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் தான் அவங்களுக்கு டிஃபன் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அப்புறம் திருப்பி இங்கேருந்து ஆட்டோவில் அவங்க ரெண்டு பேரையும் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு சொல்லி நான் தான் கூப்பிட்டுக்கிட்டு போனேன். இது வரைக்கும் நடந்தது எல்லாமே நூற்றுக்கு நூறு நான் சொல்கிறது உண்மை. இதுக்கப்புறம் இப்போ வந்துக்கிட்டு அப்போ அவங்க யாருக்காக வந்தாங்க? உமன் ஸ்டாருங்கிறவங்க யாருக்காக வந்தாங்க? உனக்காக வந்தாங்க. அப்போ இல்லை உனக்காக அவங்க யாருக்கிட்டையும் போய் பல லட்சக்கணக்கு வாங்கிட்டு அவங்க அதை வந்து ஆட்டையை போட்டாங்களா? இல்லை வந்து உன்னை ஏமாத்துனாங்களா? ஒன்றுமே கிடையாது. நைட்டு ரூம் போடுறதுக்காக யாரோ பண உதவி செஞ்சுருக்காங்க, அது அவங்களுக்கு மிச்சம். இதில் வந்து அதில் வந்து அவங்க அதில் வந்து உனக்கு பங்கு கொடுக்கணும்னோ இல்லை எதுவுமே அவசியம் இல்லை. நீ என்ன சொல்கிற, என் பேரை சொல்லி பணத்தை வாங்கிட்டு வந்து எனக்கு செலவு பண்ணாமல் அவங்களா செலவு பண்ணிட்டு மீதி காசையும் அவங்களே கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறிய, கொஞ்சம் கூட வாய் கூசாமல். இல்லை அதில் வந்து நீ பங்கு வாங்கி அந்த காசை திங்கணும்னு உனக்கு அவசியமா? இல்லை அதை அதில் என்ன இருக்குது? இதில் இதில் நீ முதல் காசு கேட்கலாமா முதல்ல? இல்லை உனக்கு என்ன ஆதங்கம்னா, யாரோ கொடுத்த காசு அதை வந்து இவங்களே சாப்பிட்டாங்களே, நம்மளுக்கு அதில் பாதி காசை கொடுக்கலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதானே ஒரு எச்சக்கலக்க புத்தி மாதிரி இல்லை, இதெல்லாம் ஒரு கேவலமாக இல்லை. உனக்காக அங்கேருந்து அவங்க வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு அவங்க வரணுங்கிற அவசியமா இல்லை தேவையா? அதனால் அவங்க அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏற்பட்ட விளைவுகள் என்னென்ன, அதனால் அவங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் என்னென்ன, நல்ல குடும்பத்தை அவங்கள தேவையில்லாமல் உன்னைய வந்து கூப்பிட்டு வந்ததுனால அந்த பொண்ணை, அந்த சகோதரியுடைய பொண்ணை அதே சைத்தான் கும்பல் இந்த மீடியாவுங்களை வச்சு எவ்வளோக்கு எவ்வளோ கேவலம் கேவலமாக அந்த பொண்ணை வந்து இப்போ தவறான பாதையில் போகிற பொண்ணு, அந்த பொண்ணு வந்து இப்போ பாலியல் தொழில் பண்ணுது அப்படி இப்படின்லாம் சொல்லி அந்த பொண்ணை அசிங்கப்படுத்தலையா? ஒரு ஒரு சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம அதனால் அவங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் எத்தனை? அதனால் அவங்க போய் அவங்களுக்கு அவங்கள போய் போலீஸில் புகார் கொடுத்து, எது உன் கூட வந்த ஒரே குற்றத்துக்காக, உனக்கு சப்போர்ட் பண்ண ஒரே காரணத்துக்காக அந்த உமன் ஸ்டார் மீடியாங்கிறவங்கள இதே அந்த சைத்தான் கும்பல் போய் அந்த குரூப்பு கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த அம்மாவை இப்போ வரைக்கும் நிம்மதியாக வாழ விடாமல் அலக்களிக்கலையா? அதெல்லாம் உன் கண்ணில் வரலையா? யாருனால அவங்களுக்கு இவ்வளோ பாதிப்பு? எதனால் அவங்க இவ்வளோ துன்பத்தை அனுபவிச்சாங்க? அவங்க யாரோ எங்கேயோ இருந்தாங்க, அவங்களுக்கு ஜால்ரா கொட்டிக்கிட்டு அந்த சைத்தான் கும்பலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே போயிருந்தா இன்றைக்கி இந்த பாதிப்பு அந்த அம்மா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வக்கீலை பார்க்குறதுக்கும் இப்படி அலைஞ்சிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இருக்கா? இல்லை அந்த அம்மாவோட குடும்பத்தை இவ்வளோ கேவலம் கேவலமாக அந்த சைத்தான் மீடியாவுக்குள்ளே பேசணுங்கிற அவசியம் இருக்கா? எல்லாமே யாருனால? உனக்கு சப்போர்ட் பண்ணி வந்ததுனால. ஆனால் நீ அந்த நன்றியெல்லாம் மறந்துட்டு அதே ஆளை இன்றைக்கி உட்காந்துக்கிட்டு காசுக்காக வந்தாங்க, காசை வந்து எனக்கு பங்கு தரல, என் பேரை சொல்லி வாங்கி சாப்பிட்டாங்க, பிடுங்கி தின்னாங்கன்னு சொல்லி பேசுறியே. இப்போ அவங்க பண்ணியிருக்க செலவு உன் கூட வந்துட்டு போனப்போ அவங்க அவங்களுக்கு கிடைச்சது வந்து ஏதோ ஒரு ரெண்டாயிரமோ மூவாயிரமோ, ரைட்டா? அதுவும் வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு போகணுன்னா கூட கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அவங்க அப்படி ஒன்றும் காசுக்கு ஆசைப்படுறவங்க மாதிரி தெரியலை, அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க மாதிரி தான் இருக்காங்க. இல்லைன்னா காசுக்கு ஆசைப்படுறவங்க, ஒரு கெத்தானவங்க, தான் தான் பெரிய ஆளுன்னு நினைக்கிறவங்க, ஒரு தாய் ஸ்தானத்தில் இருக்கிற ஒருத்தவங்களுக்கு வந்து டக்குன்னு உடனே யாரோ எவரோன்னு தெரியாதவங்க ஒரு திடீர்னு வந்த இடத்துல உடனே காலில் அவங்கள அவங்க காலை வந்து நீவி விட்டு அவங்களுக்கு வந்து பணிவிட செய்யணுங்கிற அவசியம் இருக்கா? இல்லை இல்லை. அப்போ அவங்க பணத்துக்கு ஆசைப்படுறவங்க கிடையாது, ஒரு நல்ல மனுஷங்க. ஆனால் நீ என்ன தெரியுமா, இப்போ நல்ல மனிதர்களுடைய நட்பு பூரா பகைச்சிக்கிற, கேப்பார் பேச்சு கேட்டுக்கிட்டு ஆடுற. இன்றைக்கி உனக்கு வந்து கூட இருக்கிற இந்த பத்து பிரியாவும் இந்த மீடியா கேயமும் இன்னும் உனக்கு ஜால்ரா அடிக்கிற கும்பல்களும் நாளைக்கு உனக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிற்காதுங்க. உனக்குன்னு சொல்லி உண்மையாக வந்த ஒரு அந்த நட்பை நீ இழந்துட்டு தான் நிற்கிற. காசுக்காக அவங்க வரலை, காசுக்காக வந்திருந்தா இன்றைக்கி அவங்க செ பண்ண செலவெல்லாம் நீ உனக்கு முன்னாலேலாம் கால் தூசி. நீ உனக்கு உன் கூட வந்ததுனால அவங்களுக்கு நீ உன் பாணியிலே வச்சுக்கிருவான். உன் கூட வந்து உனக்கு உதவி செஞ்சதுனால அவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா ஐயாயிரரூவா ஏன் பத்தாயிரரூவா வரைக்கும் கூட கிடச்சிருக்குன்னே வச்சுக்கிருவோமே. ஆனால் அதுக்கு பத்து மடங்கா இன்றைக்கி அவங்களுக்கு பிரச்சனைகள் தலைக்கு மேலே ஏகப்பட்ட பிரச்சனைகளை அவங்க சுமந்துக்கிட்டு காவல்துறைக்கும் கோர்ட்டுக்கும் வக்கீலுக்கும் மன உளைச்சல்லையும் பெத்த பிள்ளைய கெட்ட வார்த்தையில் பேச விட்டு அதெல்லாம் வந்து அவங்க கேட்கணும்னு அவசியமா? நான் கேட்குறேன். அப்போ உனக்கு உதவி செஞ்சவங்க யார், உன் கூட இருக்கிறவங்க யார், அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், இல்லை அவங்கள நம்ம எப்படி பேசணும், இல்லையா நம்ம பேசாமல் எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இருக்கணும். என்னமோ நீ தான் உட்காந்துக்கிட்டு யூடியூப்புக்கே டான் மாதிரியும் உட்காந்துக்கிட்டு அப்படியே கதையாக அளக்குற, ஆ எடுத்தோமா கவுத்தோமான்னு பேசுகிற அவங்களையெல்லாம். இனிமே அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு பேச்சு அந்த சகோதரியை பற்றி நீ பேசுனா நான் வந்து கேட்பேன். உன்னைய தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் நீ ரொம்ப போகிற. உனக்கு உண்மையிலே சொல்கிறேன், உன்னுடைய பேச்சுக்கள் உன்னுடைய வார்த்தைகள்லாம் வரம்பு மீறி போகுது, எல்லை மீறி போகுது. ஆனால் நான் வந்து எல்லா விஷயத்துலையுமே கரெக்டாக தான் இருக்கேன். நேற்று முதற்கொண்டு நம்ம வீட்டுக்கு வரலையே, பிள்ளைகளுக்கு எதுவும் செய்யலையே, பேரனுக்கு எதுவும் பண்ணலையே, நம்ம எதுவும் கறிமீன் வாங்கி கொடுக்கலையேன்னு சொல்லி கவலையில் இருந்தேன். ஆனால் உன்னுடைய பேச்சுவார்த்தைகள், உன்னுடைய லைவு, அதில் நீ என்னென்ன பேசுன, என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கேங்கிறத பார்க்க பார்க்க எனக்கு உன் கூட வரணும், உன் கூட பேசணும், உன் கூட பழகணும், நம்ம குடும்பமாக சேரணுங்கிற எண்ணமே சுத்தமாக அத்து போகுது. அந்தளவுக்கு நீ உன்னுடைய செயல்பாடுகள்லாம் நாளுக்கு நாள் வந்து கழுதை தேஞ்சு கட்டரும்பான மாதிரி கரைஞ்சிக்கிட்டே போகுது. உனக்கு வாய் தான் கூட போய்கிட்டே இருக்குது. வாயில் ஏழரை சனி உனக்கு பிடிச்சி ஆட்டுது, அது நல்லா தெரியுது. இதை நான் சொன்னால் உடனே என்னைய வந்து குற்றவாளிங்கிறாங்க. இந்த வப்பாட்டி வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு பொண்டாட்டியை வந்து இவன் வந்து புரணி பேசுகிறேன், பொண்டாட்டியவே ஏளனமாக பேசுகிறேன், நீலாம் நல்ல மனுஷனா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி கிடையாது. நான் கண்டிக்கிறத கண்டிப்பேன், நல்லதாக ஏற்றுக்கிருவேன், கெட்டதை எனக்கு ஓதுனா நான் ஏற்றுக்கிற மாட்டேன். இன்றைக்கி காலையில் கூட நடந்த சம்பவம், சூர்யா வந்து காலையிலேயே உட்காந்துக்கிட்டு இந்த உன் பொண்டாட்டி வந்து ஆப்ரேஷன் பண்ணான்னு சொல்லி சொன்னீல, இன்னைக்கு காலையில் நடந்த சண்டைங்க, ஓப்பனாக அவங்கள்ட்ட சொல்கிறேன், ஒன்றுமே இல்லை. காலையில் வந்து உட்காந்துக்கிட்டு உன் பொண்டாட்டிக்கு குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷனை பிரித்து விட்டு புள்ள பெற்றுக்கிறதுக்காகத்தான் அந்த தையலை வந்து ஓப்பன் பண்ணா அப்படின்னு சொல்லி நான் வந்து ஆதாரம் வச்சுருக்கேன், நான் காட்டவா, எனக்கு அனுப்புகிறேன்னு சொல்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி என்கிட்ட கதை சொன்னான். நான் சொன்னேன், உன் கதையெல்லாம் அங்கிட்டு போய் எங்கிட்டாவது போய் ஓட்டு, எனக்கு தெரியும். என் பொண்டாட்டிக்கு வந்து நானே என் மையன் ரெண்டாவது மையன் நடும் பிள்ளை இறந்தப்ப ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழித்து போய் பிள்ளையோட ஏக்கத்தில் இருந்தப்ப நானே கூட்டு போய் கேட்டப்ப கர்ப்பப்பை வந்து ரொம்ப வீக்காக இருக்குங்க, அதில் உள்ள முடிச்சுக்களில் நிறைய கொழுப்பு அடைச்சி போய் கிடக்கு, அதை ஓப்பன் பண்ணி திருப்பி இவங்க கருவானாங்கன்னா அதனால் வந்து தாய் உயிருக்கும் ஆபத்து, சேய் உயிருக்கும் ஆபத்துன்னு சொன்னாங்க. அதனால் அந்த ஆப்ரேஷனே நாங்கள் வேணான்னு சொல்லி முடிவெடுத்து, வேணாப்பா நம்மளுக்கு ரெண்டு பிள்ளைகளை மாத்திரம் ஒழுங்காக வளர்ப்போம்ப்பா அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் வளர்த்தோம். இது எனக்கு தெரியும். எனக்கு கண் கூட என் முன்னால் ஆஸ்பத்திரி கூட்டு போனவன் நான் தான். க அந்த கருத்தரித்தல் மையத்தில் கூட்டு போய் எல்லாம் பார்த்து ஸ்கேன் பண்ணி பார்த்து அப்போவே பார்த்து வேணான்னு சொல்லி முடிவெடுத்தவன் நான், என் மனைவி சேர்ந்து. ஆனால் இவ வந்து உட்காந்துக்கிட்டு அவள் ஆப்ரேஷனை பிரிச்சுட்டா, குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ரெண்டு குழந்தைய கலைச்சிட்டா. நான் சொல்கிறது சூர்யாவுக்கு சொல்கிறேன், ஆப்ரேஷன்னா பிரித்தது எதுக்காக? குழந்தைய சுமக்கிறதுக்காக தானே பிரித்தாங்க. அப்புறம் எப்படி அதை சுமக்கும் போதே கருவை கலப்பாங்க? பிரிக்கிற வரைக்கும் அவ்வளோ செலவு பண்ணி லட்சக்கணக்கில் செலவு பண்ணாங்களாம். நான் சொல்ற அவங்க இந்த சூர்யா சொல்கிறதுக்கு சொல்கிறேன், லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஆப்ரேஷனை பிரித்தாங்களாம். அதுவே சுத்த பொய். நான் இன்றைக்கி ஓப்பனாக உண்மையை நான் உடைக்கிறேன்.
சுமி வந்து என்கிட்ட ஆப்ரேஷன் வந்து பண்ணணும், எனக்கு வயிற்றில் வந்து அந்த ஒரு நீர்ப்பை கட்டி மாதிரி இருக்குது, அதை கரைக்கணும், அதுக்கு வந்து நான் ஆயுர்வேத மருத்துவத்தில் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் அது வந்து ஏதேதோ சாரெல்லாம் கலந்து கலந்து குடித்தாங்க. ஆனாலும் அது வந்து கரையலை. கடைசி கட்ட முயற்சியாக நான் ஆப்ரேஷன் பண்ண போகிறேன்னு என்கிட்ட சொல்லத்தான் செஞ்சாங்க. பணமும் கேட்டாங்க. அந்த சூழ்நிலைக்கு நான் சூர்யாவோட மோகத்தில் சூர்யா கூடவே ரொம்ப டீப்பாக இருந்தேன். அப்போ சூர்யா வந்து பணம்லாம் அப்போ அப்போதே கையில் இல்லை, நம்மளுக்கே செலவுகள் நிறையா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி அதை அவாய்டு பண்ணியாச்சு. என்கிட்ட இல்லைப்பா அப்படின்ட்டேன் சுமி கேட்டதுக்கு. அப்போ சுமி ஒரு ஐடியா சொன்னது என்னன்னா, என்னுடைய நகை இருக்குல்ல, கழுத்தில் போட்டிருக்க செயின், அந்த செயினை போய் நான் போய் அடகு வைக்கிறேன், அதில் எவ்வளோ ரூபா வருதோ அதை ஆப்ரேஷனுக்கு நான் கொடுத்துட்றேன், உங்களுக்குன்னு சொல்லி பணம் சேரும்போது என்கிட்ட கொடுத்து அந்த நகையை திருப்பி தர்றீங்களா அப்படின்னு சொல்லி என்கிட்ட வாக்குறுதி கேட்டாங்க. நானும் வாக்கு கொடுத்தேன், நகையை நான் திருப்பி தர்றேன்ப்பா, கண்டிப்பாக நீ போய் ஆப்ரேஷனை பண்ணுப்பான்னு சொல்லி நகையை திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னவனும் நான் தான். சத்தியப்படி இது உண்மை. அதே மாதிரி ஆப்ரேஷனுக்கு முத நாள் அந்த ட்ரெஸ்ஸு பச்சை கலர் ட்ரெஸ்ஸு போட்டு என் முன்னால் வீடியோ காலில் வந்தாங்க. இந்த மாதிரி எனக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க, நான் வந்திருக்கேன், காலையில் நான் வந்து இந்த ஆப்ரேஷனில் எனக்கு உயிர் போயிரு பிழைக்குமா இல்லை சாவேனான்னு எனக்கு தெரியாது, அதனால் உங்கள் முகத்தை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லி எனக்கு வீடியோ காலில் வந்தாங்க. நானும் வந்தேன். அதுக்கப்புறம்தான் அன்னைக்கு மறுநாள் ஆப்ரேஷன் காலையில் அவங்களுக்கு பண்ணது. அன்று பூராமே என்னை கூப்பிடாமல் இருந்தது. மறுநாள் வந்து நான் பதட்டத்தில் ஃபோனை அடித்து அடித்து பார்த்துட்டு கடைசியில் அப்போ தான் சரத்துன்னு ஒரு கேரக்டர் அங்கே உள்ளே இருந்ததே எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் யார்ப்பா நீ அப்படின்னு கேட்கும்போது, நான் தாங்க அவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவங்களுக்கு ரத்தம் இல்லாமல் இருந்துச்சு, நாங்கள் எங்களுடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து தான் ரத்தம் கொடுத்தோம், ரத்தம் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கு இன்றைக்கி உயிர் பொழைச்சி உட்காந்துருக்காங்க, நாங்கள் தான் உதவி செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நானும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன்னு சொல்லி அப்போ தான் சரத்துங்கிற கேரக்டரே எனக்கு தெரியும். நகை அடகுக்கு போனது எல்லாமே எனக்கு முன்கூட்டியே தெரியும். இதுதான் உண்மை, இதில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் கிடையாது. ஆனால் சூர்யா சொல்கிறா, இப்போ வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி, நானே வந்து என்னுடைய உங்களுக்காக பிள்ளை பெற்றுக்கிறதுக்காக நான் போய் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷனை பிரிக்கலான்னு சொல்லி நான் போய் கேட்டேன். கேட்டதுக்கு மூணு லட்ச ரூபா இருந்தால் அந்த ஆப்ரேஷனை பிரிச்சிடலாம் தையலை அப்படின்னு சொல்லி இங்கே உள்ள ஆஸ்பத்திரியில் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இவ சொல்கிறா. யார்? சூர்யா. அப்போ ஒரு க குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷனை பிரித்து தையலை பிரிக்கணும்னா மூணு லட்ச ரூபா வரைக்கும் செலவாகுது. ஆனால் சுமி ஆப்ரேஷன் பண்ணதுக்கு செலவானது எவ்வளவு? முப்பதாயிரம் ரூபா. ஆக அவங்க குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் தையலை பிரிக்கலைங்கிறது இதிலிருந்தே தெரிஞ்சுக்கிறலாம். அவங்களுக்கு பண்ணது நீர்க்கட்டி, சாதாரண நீர்க்கட்டி ஆப்ரேஷன் தான். அதுவும் ஆப்ரேஷன் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தையலோட வயிற்றுல போட்டிருந்த அந்த தையல் அந்த ஸ்டிச்சிங்கை கூட பிரிக்காமல் எனக்கு சுமி ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பியிருக்காங்க. வீடியோ எடுத்தும் அனுப்புனாங்க. நானும் பார்த்தேன். அது வந்து உண்மையிலே வந்து குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷனுக்குன்னு பண்ண பிரித்த தையல் கிடையாது. நீர்க்கட்டி அந்த இதுக்காக வந்து இப்போ போடப்பட்ட அந்த கிழிக்கப்பட்டது தான் அந்த இது ஆப்ரேஷனுக்காக. இது எனக்கு நூற்றுக்கு நூறு தெரியும். ஆனால் இன்றைக்கி வந்து மீடியாவுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இன்றைக்கி காலையிலேயே என்கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு சுமி வந்து உண்மையிலே வந்து அந்த ஆப்ரேஷன் தான் பண்ணா, குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷனை ஓப்பன் பண்ணி பிள்ளை பெற்றுக்கிறதுக்கு தான் இந்த வேலைத்தனத்தை பண்ணுனா அப்படின்னு சொல்லி சொன்னால் எனக்கு கோவம் வருமா வராதா? காலையிலே பெரிய சண்டை. குரூப்பில் இருந்தால் காலைல கூட வந்தானுங்க, மாமா குட் மார்னிங் மாமா அப்படின்னு சொல்லி போட்டு வழக்கம் போல் உங்கள் சண்டையோடு ஆரம்பிக்க வாழ்த்துக்கள்னு சொல்லி கமாண்டை போட்டானுங்க குரூப்பில் வாய்ஸு. நான் சொன்னேன், சொன்னாலும் சொல்லாட்டினாலும் இங்கே காலையிலேயே சண்டை ஓடிக்கிட்டு தாண்டா இருக்குது, பிரச்சனை தாண்டா சூமியா சூர்யா கூடன்னு சொல்லி சொன்னேன். ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி அவங்களே குரூப்பில் கேட்டாங்க. காலையிலே சண்டை. இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, எனக்கு தெரியும் என் பொண்டாட்டி தப்பு பண்ணால் அதை கண்டிக்கிறதுக்கும் எனக்கு தெரியும். அதே இல்லாத தப்பை பண்ணுனான்னு சொன்னால் உன்னையே திருப்பிக்கிட்டு நான் கேட்குறதுக்கும் என்னால் முடியும். ஏன்னா நான் வந்து ஒரு நடுநிலையாக தான் நான் பேசுவேனே தவிர யாருக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டேன். இதுதான் சாக்குன்னு சொல்லி நீ கேப்பில் கெடா வெட்ட பார்க்குற. ஆ ஆமாம், உன் பொண்டாட்டியை பற்றி நீ என்ன சொன்னாலும் நீ நம்பவா போகிற? ஆ நான் சொன்னேன், நம்புறதை தான் நம்ப முடியும். நீ சொல்கிறதுக்கு பூரா ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு எல்லாத்துக்கும் இப்போ அவள் கூட போகலைன்னு தெரிஞ்சு போயிடுச்சு, உன் கூட தான் இருக்கேன் அப்படிங்கும்போது காலையில் ஆக வேண்டிய வேலையை விட்டுவிட்டு காலையிலேயே எந்திரிச்சு தலைமாட்டில் உட்காந்துக்கிட்டு உன் பொண்டாட்டியோடைய ஆப்ரேஷன் லிஸ்ட்டை வேணால் காட்ட சொல்லு, அந்த ஆப்ரேஷன் பண்ண சீட்டை காட்ட சொல்லு, அவள் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணலை இதுதான் பண்ணுனா. நான் ஒன்று சொல்ல வ சிம்பிளாக சொல்கிறேன், அவள் சூர்யா சொன்னதுக்கு அப்படியே நான் பதில் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. சூர்யா சொல்கிறா, குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் கர்ப்பப்பையவே எடுத்துட்டா பீரியடு வராது, கர்ப்பப்பைக்குள்ளே தான் போய் அந்த சென முட்டைகள் பூரா போய் சேரும். அது வந்து கர்ப்பம் ஆகாத போது உடஞ்சி அது வந்து ப்ளீடிங் ஆகி பீரியடாக மாறும் அப்படின்னு சொல்லி சூர்யா சொல்கிறா. அதே இதுக்கு தான் நானும் பதில் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. அவள் கர்ப்பப்பையவே எடுக்கலை, அவளுக்கு பண்ண ஆப்ரேஷன் நீர்க்கட்டி ஆப்ரேஷன். அது வந்து கர்ப்பப்பைக்கு உள்ளே இருக்குமா வெளியே இருக்குமா எதுவும் எனக்கு தெரியாது. ஆக நீர்க்கட்டி ஆப்ரேஷன் அப்படிங்கும்போது அதை ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு மென்சஸ் வரத்தான் செய்யும். இதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. கர்ப்பப்பையவே எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சுமி சொல்லவே இல்லையே, எந்த இடத்துலையும் எந்த வீடியோவிலையும் சொல்லலை, எந்த லைவ்லையும் சொல்லலை, கர்ப்பப்பையவே எடுத்துட்டேன்னு சொல்லலை. நீர்க்கட்டி ஆப்ரேஷன் தான் நானும் சொல்கிறேன், சுமியும் சொல்கிறாங்க. நீயா ஒன்று உட்காந்துக்கிட்டு புது புது பொருளையாக கிளப்பக்கூடாது. எனக்கு ஆதாரம் அனுப்பி வைக்கிறேன்டாங்க. முந்தா நாள் வரைக்கும் என்னங்க சொன்னா இதே சூர்யா கம்யூனிட்டி போஸ்ட்டில் என்ன போட்டா, உன்னைய பற்றி ஆதாரம் இருக்குது, உன்னைய பற்றி வந்து நீ ரெண்டு புள்ள கலைச்சங்கிறதுக்கு ஆதாரங்கள் என்கிட்ட வலுவாக இருக்குது, நான் போஸ்ட்டு போடவான்னு சொல்லி சொன்னால. நான் அவகிட்ட கேட்டேன், நீ அடுத்தவங்ககிட்ட போஸ்ட்டு போடுறது அப்புறம் இருக்கட்டும், உன் கூடவே இருக்கேன்ல அஞ்சு வருஷமா, இல்லை நான் உங்ககிட்ட எதையாவது மறைக்கிறேனா? எனக்கு வர்ற தகவல்கள் உன்னைய பற்றி யாராவது தப்பாக பேசுனா இந்த பாரு இப்படி பேசியிருக்காங்கன்னு சொல்லி கண் கூட உனக்கு நான் வாட்ஸ்அப்பில் வர்றதையோ இல்லை எதுனாலும் சொல்லி உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன்ல. ஆனால் அதே மாதிரி நீ பண்ணணும்ல. உனக்கு யாரோ ஒரு ஆள் உட்காந்து உன்னைய தூண்டி விட்றாங்க, க ரெண்டு பிள்ளை கலைச்சான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதோடைய ரிப்போர்ட்டை என்கிட்ட நீ என்கிட்ட காட்டு. நீ கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறத அந்த ஈர வெங்காயம்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல உன் கூட இருக்கிற என்கிட்ட முதல் அதை ஓப்பன் பண்ணி காட்டு, நான் பார்க்குறேன் அது உண்மையா பொய்யா, இல்லை உன்னை யாரும் ஏற்றி விடுறாங்களா, இல்லை சுமி மேலே வந்து நான் காண்டாகணுங்கிறதுக்காக உன்கிட்ட இப்படி சொல்லி உன்னைய பேச விட்டு அதை நீ என்கிட்ட சொல்லி நான் சுமி மேலே வெறுப்படையணுங்கிறதுக்காக இந்த வேலைத்தனத்தை பண்ணுறாங்கங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன். நீ முத காட்டுனா இப்போ வரைக்கும் காட்ட மாட்டேங்கிற. அப்போ நீ எந்த அளவுக்கு என் மேலே விசுவாசமாக இருக்க?
என்ன இருந்தாலும் உனக்கு வந்து நான் மூணாம் மனுஷன் அப்படிங்கிறது மாத்திரம் உனக்கு குத்துதுல, இவங்கிட்ட காட்டக்கூடாது, யார் அந்த கருப்பாடுங்கிறத நான் கண்டுபிடிச்சிருவேங்கிற அந்த இது இருக்குல்ல. நல்லா சொல்கிறேங்க, சூர்யாவுக்கு ஒரு ஆள் ப பின்னால் இருந்துக்கிட்டு செயல்படுது. அது யாருங்கிறது எனக்கு தெரியலை. அது அந்த சைத்தானா கூட இருக்கலாம், இல்லை வேறு யாரோ ஒரு கருப்பாடு இப்போ புதுசாக வந்திருக்கு. அது பழைய டிக்டாக்கில் உள்ள ஆள். அதுதான் எனக்கு தெரிஞ்ச க்ளூ இப்போ வரைக்கும். உட்காந்துக்கிட்டு சுமியை பற்றி தேவையில்லாமல் இந்த ரிப்போர்ட்டு அந்த இருக்குது, ஆனால் இது வரைக்கும் ஒன்றும் அனுப்பலை. வெறுவாயிலேயே மெண்டுக்கிட்டு சூர்யாவை சூர்யா பக்கம் பட்டனை போட அதே இதை பேசி சூர்யா என்கிட்ட வந்து என்கிட்ட என்னைய உசுப்பேத்த. இந்த படம் வந்து இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக இவ ஓட்டிக்கிட்டு இருக்கா. நானும் பொறுமையாக போகிறேன். என்ன தான் நான் என் குடும்பத்து மேலே அப்படியே நான் வீட்டுக்கு போகாமல் இருந்தாலும் வராமல் இருந்தாலும் எதுவும் வாங்கி கொடுக்காம இருந்தாலும் என் கவலை என் சோகம் எனக்கு தெரியும். அந்த நேரம் தான் நான் இவளை அதை டெஸ்ட்டு பண்ணுவேன். குடும்பத்தோடு நம்ம இல்லாமல் இருக்கோம், இவன் நம்மளை வந்து குடும்பத்தோட போன்னு சொல்கிறாளா, சரிப்பா போய் உன் குடும்பத்துக்கு செய்யின்னு சொல்கிறாளா, இல்லை இதையே சாக்கா வச்சுக்கிட்டு சைக்கிள் கேப்பில் இவன் ஒரு படத்தை ஓட்டுறாளா, பிரித்து மொத்தத்துக்கு பிரித்து விடலான்னு சொல்லி பிளான் பண்ணுறாளாங்கிறதெல்லாம் பார்ப்பேன். நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆக மொத்தத்தில் இவன் என்ன பண்ணுறா, கேப்பில் கெடா வெட்டுறா. அது மாத்திரம் எனக்கு நல்லா தெரியுது. இந்த வேலையெல்லாம் என்கிட்ட சூர்யா நீ வைக்கவே கூடாது. என்ன இருந்தாலும் என் குடும்பத்துக்கு நான் இருபது வருஷமாக நான் வந்து என் குடும்பம் என் குடும்பம்னு வாழ்ந்தவன். எனக்கு அந்த விசுவாசம் இருக்கும். என் குடும்பம் என்னை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் சுமிக்கும் என் நினப்பு மனசில் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். எனக்கும் என் பொண்டாட்டியோடைய நினப்பு மனசில் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நடுவில் வந்து நீ ஊடால அந்த அந்த இந்த வேலைத்தனம் பண்ணுறத நிப்பாட்டிக்க. நான் பொதுவாக தான் சொல்கிறேன். நீ சொல்கிறதுல நல்ல கருத்து இருந்தால் ஏற்றுக்கிருவேன், இல்லையா நறுக்கு தெரிச்ச மாதிரி உன்னை நாக்க பூடுங்கிற மாதிரி தான் காலையில் கேட்டேன். கேட்காம நான் வரவே மாட்டேன். உன் வேலை என்னமோ அதை மாத்திரம் பாரு. உனக்கு செய்கிறேனா அதோட விடு. சுமிக்கு வந்து செய்யலைன்னா நீ சந்தோஷப்பட்டுக்க. அதை விட்டுவிட்டு இந்த ரிப்போர்ட் இருக்குது, ஆதாரம் இருக்குது, சேதாரம் இருக்குன்னா உன்னைய தூக்கி போட்டு மிதித்து சேதாரமாக்கி விட்டுருவேன். அப்படியே மிதிக்கிற மிதியில் இப்போ சாணி சந்தைக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விட்டுட்டு தான் வந்திருக்கேன். ரைட்டா? எனக்கு தெரியும், என்னையை பற்றியும் தெரியும், என் மனைவியை பற்றியும் தெரியும், என் குடும்பத்தை தெரியும், அதை எப்படி பாதுகாக்கணும்னு எனக்கு தெரியும். இந்த ஊடால வந்துக்கிட்டு யாரும் இந்த சிண்டு முடிகிற வேலை வைக்கவும் கூடாது. சுமியை எப்படி திருத்தணுங்கிறது எனக்கு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொன்னால் கேட்டுக்கிற பக்குவம் சுமிக்கு இருக்குது. இப்போ அவங்க கேட்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதை அதை கூடிய விரைவில் என் பேச்சை கேட்குற நிலைமைக்கு நான் கொண்டு வருவேன். பார்த்துக்கிறலாம். நான் பேசுனது இன்றைக்கி ஒழுங்காக பேசியிருக்கேன், கரெக்டாக பேசியிருக்கேன். சும்மா வந்துக்கிட்டு எதுக்கெடுத்தாலும் உள்ளே உட்காந்துக்கிட்டு கமாண்டில் உட்காந்துக்கிட்டு நீ பெரிய இவன், நீ பெரிய அவன், நீ நல்லவன் கிடையாது, யோக்கியம் கிடையாதுன்னு போட்டிங்கன்னா மண்டையை உடச்சு விட்ருவேன் மெண்டல் பயல்களா. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நல்லா பேசினாலும் எதையுமே வந்து சொல்கிறதில்ல. கமாண்டில் வர்றதை பூரா எப்பயுமே கேவலம் கேவலமாக போட்டிங்கன்னா எப்படா மத்தியானம் ரெண்டு மணி வீடியோ நான் போடுவேன்? மெண்டல் பயல்களா, ஒழுங்காக போடுங்கடா கமாண்டை. நியாயமாக இன்றைக்கி பேசியிருக்கேன். கமாண்டில் நியாயத்தை மாத்திரம் பேசுங்க. ஏதாவது நல்ல பிள்ளைய தங்கச்சி பிள்ளைய போட்டால் கீழே போய் கமாண்டில் போய் நோண்டி நோண்டி விடுறதெல்லாம் வைக்கக்கூடாது. இவன் ஒரு ஆள், இவனுக்கு வந்து எதுக்கு நீங்கள் இப்படி உள்ள கமாண்டு போடுறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, எவனாவது வாங்க பிஞ்சிரும் இன்னைக்கு. பாய்.